சரி சீதா, பிள்ளைங்களை கூட்டிட்டு பார்த்து போயிட்டு வா பத்திரமா. கூட்டத்தில் பிள்ளைங்களை கவனமாக பார்த்துக்கோ, அங்கேயும் இங்கேயும் எங்கேயாச்சும் போயிட்டு போகிறாங்க. சரியா? சரி பார்த்து போயிட்டு வாங்க, நான் தோட்டத்துக்கு கிளம்புறேன்.
இருங்க மாமா, இட்லி தான் ஊற்றி வச்சிருக்கிறேன், எடுக்கிறதுக்கு போற வெந்துருச்சு. ரெண்டு போட்டு தர, அப்புறம் சாப்பிட்டுட்டு போவீங்களாமா. எப்போ பார்த்தாலும் ஆத்திரத்திலே ஓடுற மாதிரி இருக்குது. சித்த நேரம் தான் இருங்களேன்.
இல்லை சீதா பரவாயில்ல, பொறுமையாக அப்புறமேல் வந்து சாப்பிட்டுக்கிறேன். நீங்களும் சாப்பிட்டுட்டு போங்க சரியா? சாப்பிடாமலாம் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போயிடாதாம. தங்கச்சி வராளா?
என்னமோ தெரியல, அவளை வரையா இல்லையான்னு கேட்டேன், இன்னும் ஒன்றும் சொல்லலை.
ஒன்றும் சொல்லலையா? சரி இரு, நானே கேட்குறேன். அகிலா கண்ணு, அகிலா கண்ணு.
ஆ அண்ணா சொல்லுங்கண்ணா.
என்ன கண்ணு, நீ அன்னி கூட போறியா துணி வாங்குறதுக்கு? எங்கேயோ போறாங்களாமா, நீ கூட போறியா சாமி?
அதானே என்ன பண்றதுன்னு தெரியலண்ணா. எனக்கு அண்ணிமா காலையிலே சொன்னாங்க, நான் அப்புறமா சொல்றேன்னு சொன்னேன். ஏன் அகிலா என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியாவே இருக்கிற இன்னைக்கு? அண்ணிமா அது வந்து ரெண்டு மூணு வாட்டி வாமிட் வந்துட்டே இருந்ததா, இன்னைக்கு என்னமோ தெரியல, ரொம்ப தலை சுத்துற மாதிரியே இருக்குது அண்ணிமா, ரொம்ப டயர்டா இருக்குது எனக்கு. இந்த நேரத்தில் அப்படிதான் கண்ணு இருக்கும், அதெல்லாம் சரியாயிரும் கொஞ்ச நாள் ஆனா. சரியா? இன்னும் ஒரு மாசத்துக்கு அப்படிதான் இருக்கு சாமி. அதனாலதான் அண்ணிமா நீங்க கடைக்கு கூப்பிட்டப்ப கூட நான் அப்புறமா சொல்றேன்னு சொன்னேன். சரியாயிருமா என்னமோ நினைச்சேன், ஆனாலும் இன்னும் சரியாகல அண்ணிமா, இன்னும் டயர்டாவே இருக்குது ரொம்ப.
சரி கண்ணு, அப்பனா நீ போக வேண்டாம், நீ வீட்லயே இரு, அவங்க மட்டும் போயிட்டு வரட்டும். சரியா கண்ணு?
சரி அகிலா, அப்பனா நீ வீட்லயே இரு. நானும் ரெண்டு மனசா தான் நினைச்சேன், கூட்டத்துல கூட்டிட்டு போய் எங்கேயாச்சும் இடிச்சு கிடிச்சு தள்ளிட்டாங்கன்னா என்ன பண்றதுன்னு ஒரு பக்கம் பயமாவும் இருந்தது. சரி நீ வேற பொக்குன்னு போயிருவியோன்னு நினைச்சுதா சரி வரையா இல்லையான்னு தான் அதுக்கு தான் அப்படி கேட்டேன். இல்லாட்டி கிளம்பு சாமின்னு சொல்லியிருப்பல. நானே ரெண்டு யோசனையில தான் இருந்தேன். சரி உனக்கே முடியலன்னு சொல்ற, நீ பேசாம வீட்டுல தூங்கி ரெஸ்ட் எடுக்கிறியா சாமி? சரிங்க அண்ணிமா, நானும் அதான் நினைச்சேன் வீட்லயே இருக்கலான்ட்டு. பேசாம நீங்க மட்டும் போயிட்டு வாங்க, அதான் சோனி மாயாலாம் வராங்களா, அவங்கள கூட்டிட்டு போயிட்டு வாங்க. சரியா அண்ணிமா? சரி கண்ணு. சரி அப்ப உனக்கும் பார்த்து எடுத்துட்டு வந்துடுறேன். உனக்கு என்ன சுடிதாரா இல்ல சேலை கீழே வாங்கணுமா? எப்படி? ஏதோ ஒன்று வாங்கிட்டு வாங்க அண்ணிமா, ஒரு நாளைக்கு போடுறதுக்கு தானே. என்கிட்ட ட்ரெஸ்ஸுங்களே ஆல்ரெடி நிறைய இருக்குது அண்ணிமா, எல்லாம் புதுசு புதுசாக தான் இருக்குது. நானே பெருசாக எதுவுமே போடுறதே இல்லை. நான் எங்கே வெளியே போகிற வீட்டில் தான் இருக்கிறேன், அதனாலேயே அதிகமான ட்ரெஸ் போடாமே இன்னும் புதுசாகவே இருக்குது. சும்மா ஏதோ ஒன்று எடுத்துட்டு வாங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி. சரி கண்ணு, அதான் பிள்ளைங்க கூட வராங்கல்ல, அவங்கள போட்டோ எடுத்து வேணா உனக்கு அனுப்ப சொல்கிற ஃபோனுக்கு. பாரு, நீ பார்த்துட்டு உனக்கு எது பிடிச்சதுன்னு சொன்னீங்கன்னா அப்புறம் அதையே வாங்கிட்டு வந்துடுறேன். சரியா கண்ணு? பரவாயில்ல நீமா, ஃபோட்டோல எல்லாம் பார்க்காட்டி என்ன, அதெல்லாம் நீங்கள் நல்லா தான் எடுப்பீங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே எடுத்துட்டு வாங்க நீமா. ஆ சரி கண்ணு, சரி எனக்கு பிடிச்ச மாதிரி பார்க்கறேன். சரி இந்த பிள்ளைங்க எப்படி கேட்க மாட்டாருங்க, உங்க போட்டோ கிட்ட அனுப்புனாலும் அனுப்புவாளுங்க. சரி எதான சொல்லு. சரியா சாமி, உனக்கு ரொம்ப முடியலன்னா ஃபோன் பண்ணு, நான் வீட்டுக்கு வந்துடுறேன் சீக்கிரமாவே. சரியா? அதெல்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் சீக்கிரமா வர வேண்டாம் நீமா, பார்த்து நிதானமாவே பொறுமை எடுத்துட்டு வாங்க. கூட்டத்தில் நீங்கள் மட்டும் எப்படி சீக்கிரமா வருவீங்க? எல்லாரும் சேர்ந்து போறீங்களாச்சு. அப்படியெல்லாம் விட்டுட்டு தனியாக வந்துடாதீங்க நீமா, பஸ்ஸுகள்லாம் கூட்டமாக இருக்கும். பேசாம நீங்கள் சின்ன பிள்ளை கூட கார்லேயே வாங்க. சரியா? அதெல்லாம் எனக்கு ஒன்றும் ஆகாது, நான் கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சு சரியாயிருவேன். அதான் அண்ணன் தான் அப்புறமேல் வருவார்ல, அப்போ வேணா வந்து பார்த்துக்கிறேன் நான்.
ஆமா சீதா, நான் சித்த நேரம் கழிச்சு வேணா அப்புறமேல் வருவேன்ல, வந்தப்ப புள்ள கூட வேணா கொஞ்ச நேரம் இருந்துட்டு போறேன். நீ ஒன்றும் இதை நினச்சிட்டு இருக்காத, சரியா? நான் பாத்துக்கிறேன்.
சரிங்க மாமா, அப்புறமே வந்தீங்கன்னா கொஞ்ச நேரம் இருந்துட்டு போங்க உள்ள கூட. அகிலக்கண்ணு, அந்த சுப்பாத்தாவை வேணா இங்க வந்து இருக்க சொல்லட்டுமா அந்த ஆத்தாவை கொஞ்ச நேரத்துக்கு? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கம்மா, கொஞ்ச நேரம் மாத்திரை சாப்பிட்டுட்டு தூங்கி எந்திரிச்சோன்னா சரியாயிருவேன். நீங்க அதெல்லாம் யோசனை பண்ணிட்டு இருக்காதீங்க, சரியா? சரி கண்ணு. சரி அப்ப வந்து நீ வந்து சாப்பிட்டுட்டு மாத்திரை சாப்பிடுவா, சரியா? அப்புறம் கொஞ்ச நேரம் தூங்கு, அப்புறம் அண்ணா வந்து கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகட்டும். நீ எதுக்கு அந்த ஆத்தா கிட்ட சொல்லிட்டு போற ஒரு வார்த்தை, அப்புறமா வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகட்டும். அப்புறம் அங்க அவங்க என்ன பண்றாங்க, ஒத்தையில தானே இருப்பாங்க, அதெல்லாம் சொன்னா ஓடி வந்துருவாங்க, பாத்துக்குவாங்க. நான் போறப்ப பார்த்து சொல்லிட்டு போற சாமி, நீ பார்த்து ஜாக்கிரதையா இரு, சரியா? ஆ சரிங்க அண்ணிமா.
சரி சீதா, நான் தங்கச்சி அப்புறம் வந்து பாத்துக்கிறேன். சரி, நீ பிள்ளைங்களை பத்திரமா பார்த்து கூட்டிட்டு போயிட்டு வா, சரியா? காசெல்லாம் பத்துல்ல?
ஆ போதும் போதும் மாமா, இருக்கிறத வச்சு எடுத்துட்டு வர்றேன். அதெல்லாம் ஒன்றும் நீங்க நினைச்சிட்டு இருக்க வேண்டாம். சரி மாமா, சரி நீங்க பார்த்து போயிட்டு வாங்க. சித்த நேரம் கழிச்சு அப்புறமா வாங்கிட்டு அகிலா பார்த்துக்கோங்க கொஞ்சம்.
ஆ சரி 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 கண்ணே, நான் அப்புறமா வர்றேன்.
ஆ சரிங்கண்ணா. சோனி, அடியே சோனி, மாயா. ஆ என்னம்மா? அடி என்னடி பண்ணிட்டு இருக்கிறீங்க இன்னும் கிளம்பாம? சீக்கிரம் வாங்கடி சட்டு புட்டுன்னு. இதை இதை கிளம்பிட்டோம்மா, போலாம் போலாம். அவங்களாம் வந்துட்டாங்களான்னு பாருங்க. அடி அவங்களாம் வந்துருவாங்க, நீங்க முதல்ல வெளியே வாங்க. ரூம்குள்ளேயே என்னதான் பண்ணிட்டு இருப்பீங்களோ தெரியல. சரிம்மா சரிம்மா, இதை வந்துட்டோம் வந்துட்டோம். என்னத்தான் ரெடி ஆவாளுங்களோ. சரி அந்த இட்லி வெந்துருச்சுன்னா நம்ம எடுத்து வச்சுக்கலாம், நாமளும் ரெண்டு சாப்பிட்டுட்டே போகலாம். அப்புறம் என்ன நேரம் ஆகுதோ வீட்டுக்கு வரக்கு. அங்க எங்க போய் சாப்பிட்றதே என்னமோ தெரியல கூட்டத்தில். எதுக்கு நம்ம ரெண்டு சாப்பிட்டுட்டே போகலாம். ஏங்க சின்ராசு, நீ சின்ன பிள்ளை கூட போயிட்டு வர வேண்டியதுதானே?
யாரு, நானா இவ கூடயா? ஐயோ, நானாலும் இவ கூட போகலம்மா.
ஏன் சின்ராஸ் இப்படி பதற என் கூட கடைக்கு வரக்கே?
ஏன்டா சின்ராசு, ஏன் அவ கூட போயிட்டு வர வேண்டியதுதானே?
ஐயோ அதெல்லாம் சரிப்பட்டு வராதும்மா, நானாலும் இவ கூட போகலம்மா.
ஏன்டா போயிட்டு தான் வாங்க, அவ தான் கூப்பிட்டு நிக்கிறாளா வர சொல்லி.
அட நீங்க வேறம்மா, இவளை பத்தி உங்களுக்கு ஒன்றும் தெரிய தெரியாது. இவ இந்த மாதிரி தான் இங்க கூப்பிடுற மாதிரி கூப்பிடுவா. அங்க கடைக்கு போனா என்ன மதிக்கவே மாட்டாமா. நான் பாட்டுக்கு எங்கேயாச்சும் போய் மூலையில நின்றுட்டு போனேன், அவ இஷ்டத்துக்கு தான் அவ பாப்பாவை எடுப்பா. நம்ம தப்பி தவிர ஏதாவது சொன்னாலும் உனக்கு ஒன்றும் தெரியாது, அங்கே போய் நில்லு இல்லாட்டி உட்கார் போய் அப்படிம்பா. அது எதுக்குமா எனக்கு தேவையா? அதுக்கு நான் சிவனேன்னு இங்கே இருந்துக்கலாம், இல்லாட்டி நான் போய் என் ஆஃபீஸில் வேலை பார்க்கலாம். இவ கூட போய் அங்கே மூலையில போய் எங்கேயாச்சும் நிற்கிறதுக்கு.
யோ ஏன் அப்படி சொல்கிற? நான் எப்பயும் உன்னை எல்லாம் மதிக்காமல் இருந்தேன். நான் என்ன ட்ரெஸ் வாங்கினாலும் இது நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு உன்னை கேட்டுட்டு தானே வாங்குறேன். அப்புறம் என்ன மதிக்கலன்னு சொல்கிற?
ஐயோ அம்மா, இவளை பற்றி உங்களுக்கு தெரியாது. உங்க முன்னாடி தாம்மா இவ இப்படி பேசிட்டு இருப்பா. அங்கே போனா நீ கண்டுக்கவே மாட்டாமா. அவனை ஏதாவது சும்மா நல்லா இருக்குதான் பேருக்குதாம்மா கேட்பா. நாம ஏதாவது சொன்னோம்னாலும் அது எல்லாம் அவ பெருசாவே எடுத்துக்க மாட்டாமா. அவ சௌகரியத்துக்கு தாம்மா அவ வாங்குவா. நான் போடுறதே வேஸ்ட்டுமா. அதுக்கு நான் பேசாம என்ற வேலையை பார்த்து கம்முனு இருந்துக்கலாம். அவளே தனியாக போய் அவளுக்கு பிடிச்ச மாதிரி என்னமோ பண்ணிட்டு வரட்டு விடுங்க. அதுவும் இல்லாமல் இவ வேணும்னே நேரத்தை இழுப்பாமா. உன் பார்த்தோம்னா சட்டு புட்டுன்னு எடுக்க மாட்டாமா. சும்மா அங்கே போவா இங்கே போவா மேலே போவா கீழே வருவா, அந்த கடைக்கு போவா இந்த கடைக்கு போவா. ஐயோ ஐயோ இவ பின்னாடியெல்லாம் என்னால் ஓட முடியாதுப்பா. நான் ரொம்ப சோர்ந்து போயிடுவேன். ஏற்கனவே டயர்டாக இருக்குது எனக்கே. இவ கூட எல்லாம் போயிட்டு வர முடியாது சாமி. இவ கூட ஒரு நாள் கடைக்கு போனால் ஒரு வந்து நான் நாலு நாளைக்கு பொறுத்துக்கணும். என்னால் முடியாதுமா. வேணும்னா நீங்கள் வேணா கூட போகணும்னு போங்க.
ஐயோ நானா? என்னால முடியாதுப்பா. நானும் வயசான காலத்துல எங்க இந்த கூட்டத்துல எல்லாம் போயிட்டு வர்றது நமக்காகடா. நானும் ஏதோ பேரனை பார்த்துட்டு வீட்டுல இருந்துக்கிறேன், நான் போகல. அதனாலதான் போகணும், நீ வேணா அவ கூட போடான்னு சொன்னேன். நான் எங்க போறது, நான் ஜீவனே கிடக்குறேன்.
என்னமோ பண்ணிட்டு வரட்டு அவளே போய். அப்பனா அதாவது பேரனையும் கூட எல்லாம் அனுப்ப முடியாது, இவளு பார்த்துக்கவும் மாட்டா. அதனால அவளை இவ பார்த்துட்டு நான் வீட்லயே இருந்துக்கிறேன் சாமி.
ஏத்தா அப்போ நீங்களும் வரலையா?
ஐயோ நான் வரல சின்ன புள்ள, நான் எனக்கு இந்த கூட்டத்துல எல்லாம் வர முடியாது சாமி. ஏதோ நீங்க போனோமா எடுத்தோமான்ட்டு வர முடியாது. நீ மேலையும் கீழையும் போயிட்டு இருப்பீங்க ஆளாளுக்கு. நான் இங்க வந்து நிக்கிறது இந்த கூட்டத்துல, அது உட்கார கூட இடம் இருக்காது, எல்லாம் நின்றுட்டு கிடக்கணும். இது ஆகாது. அது என்னமோ லிப்புட்டா கிப்புட்டா படிக்கட்டு மாதிரி ஏதோ வச்சிருப்பாங்களே, அதுல ஏறி சரக்கு சரக்குன்னு போயிட்டு வருவேன். நீ ஒன்றரை வினா நான் தொங்கிட்டு வர முடியுமா? நமக்காக சாமி. கால் கீழே அதுல ஏதாவது நான் தெரியாம உள்ள வச்சுட்டேன்னா மனக்கேடாகி போயிடும். அங்க போய் ஜனத்துக்குள்ள விழுந்துட்டு இதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வராது, நீயே போயிட்டு வா.
ஏங்கத்தா இப்படி சொல்கிறீங்க? அந்த லிஃப்ட்டில் யாருக்கு தான் பயந்துட்டு வராமல் இருக்கிறீங்களாக்கும்? அதெல்லாம் நான் கவனமாக கூட்டிகிட்டு போகிறத்தா, வாங்க.
வேண்டாம் சின்ன புள்ள, அதெல்லாம் எதுக்கு, நீயே போய் பார்த்து எடுத்துட்டு வா போ. நான் வராட்டி என்ன, நான் பாட்டுக்கு ஏதோ வீட்டுல சிவனேன்னு பேரனை பார்த்துட்டு இருக்கிறேன், நீ பார்த்து போயிட்டு வா போ. அதான் உங்க அண்ணி வர்றாள், உங்க அண்ணன் பையெல்லாம் வர்றாங்களா, அவங்க கூட போயிட்டு வா போ.
சரி விடுங்க, என்னமோ பண்ணுங்க. சரி அப்போ நான் போயிட்டு வரட்டுமா?
போயிட்டு வா போயிட்டு வா.
சரிங்க அத்தா. சரி பார்த்துருங்க, பையனை பார்த்துக்கோங்க. நான் வர்றதுக்கெல்லாம் நேரமாகும். நீங்கள் வேறு இன்னும் காணோன்னு சொல்லி புலம்பிட்டு இருக்காதீங்க. பொழுதானாலும் ஆயிரும், சொல்ல முடியாது. சரியா?
எப்பவோ வாங்கிட்டு வா போ. எத்தனை மணிக்கு வருவியோ வா.
சரிங்க அத்தா, அதுக்கு தான் சொன்னேன். அப்புறம் போகிற இடத்துல கூட்டமாக தான் இருக்கும், முன்ன பின்ன ஆகும், இன்னும் காண நினச்சிட்டு இருப்பீங்களா, அதுக்கு தான் சொன்னேன். சரி சரி, உங்களுக்கு என்ன மாதிரி சேலை வாங்குறது?
எனக்கெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் சின்ன புள்ள, எனக்கு எதுக்கு, நான் என்ன கட்டிட்டு எங்க போயிட்டு இருக்கிறேன்? இருக்கிற சேலையே கட்டாம கிடக்குது. உங்களுக்கு மட்டும் வாங்கிக்கோங்க, பேரனுக்கு உனக்கு அதை சின்ராஸ்க்கு மட்டும் வாங்கிக்கோ, எனக்கெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
ஏங்க அப்படி சொல்கிறீங்க? உங்களுக்கும் எடுத்துகிட்டு வரேன். கிருஷ்ணனோட கல்யாணம் வேறு வருது இல்லை, அப்புறம் அது கல்யாணத்துக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்துடுறேன். ஏதோ ரெண்டு புடவையாச்சும் எடுத்துகிட்டு வரேன். சரி, எனக்கு பிடிச்ச மாதிரியே வாங்கிக்கிறேன். நீங்கள் கேட்டபடி தான் சொல்லுவீங்க.
அது அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், இருக்கிறதே கட்ட முடியாம கிடக்குறேன். ஏற்கனவே உங்க அண்ணன் பேர் வாங்கி கொடுத்துட்டால அவன் பையன் கல்யாணத்துக்கு, அப்புறம் எதுக்கு போய் மறுக்கா போய் கல்யாணத்துக்கெல்லாம் எடுத்துட்டு இருக்கிற? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
ஏங்கத்தா எங்கள் அண்ணன் வாங்கி கொடுத்தேன்னா நம்மளும் ஒன்று வாங்கிக்கலாம்.
அது அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நான் சொல்றது செய் போ. போ, உங்களுக்கு மூணு பேருக்கு மட்டும் வாங்கிக்கோங்க. சும்மா தேவையில்லாம பணத்தை கொண்டு போய் துணிமணியில போடுறது, இருக்கிற துணியை கட்டாம முடியாம கிடக்குது. மறுக்கா மறுக்கா போய் துணியிலேயே காசு போட்டுட்டு இருக்கிறது.
சரி சரி விடுங்க, டென்ஷன் ஆகாதீங்க. நானே பார்த்துக்கிறேன், என்ன பண்ணணுமோ பண்ணிக்கிறேன். சரி நான் கிளம்புறேன்.
சரி சரி பார்த்து போயிட்டு வா சரியா? அவங்களெல்லாம் வேற பா கூட்டிட்டு போறேன், பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு வா.
ஆ சரிங்க அத்தா. யோ சின்ராசு, காரில் ஏதாவது பெட்ரோல் ஏதாவது போட்டு வச்சியா ஐயா?
தெரியல சின்ன புள்ள, நாங்கள் காரை எடுக்கவே இல்லையில. அன்னைக்கு ஏதோ உங்க அண்ணன் தான் இங்கே கொண்டு போனாரு. அதுக்கப்புறம் கார் எடுக்கவே இல்லை. நான் பைக்லேயே போறதாச்சு. அதனால பெட்ரோல் இருக்கா என்னன்னு ஒன்றும் தெரியல. நீ போய் பார்த்து போட்டுக்க போ. இல்லைண்ணா இருக்கும் தான் நினைக்கிறேன். சரி எதுக்கு வரும்போது வேணா போட்டுக்கோ, இல்லாட்டி போயிட்டு வர அளவுக்கு இருந்துச்சுன்னா போயிட்டு வா, அப்புறம் வேணா நான் அடிச்சு வைக்கிறேன்.
சரியா சின்ராசு, நீ என்ன வீட்லயே இருக்கிற இன்னைக்கு?
இல்லை இல்லை சின்ன புள்ள, இன்னைக்கு ஆஃபீஸ் இருக்குது. இது சாயங்காலம் நாலு மணி வரைக்கும் இருக்கும். நான் சாயங்காலம் தான் வருவேன். இப்போ கிளம்பிடுவேன் நானும்.
சரியா, சரி அப்போ நான் போயிட்டு வரேன். சரிங்கத்தா, போயிட்டு வரேன்.
சரி சின்ராசு வா, நீ சாப்பிட்டுட்டு அப்புறம் எங்க போகணுங்கிற அப்புறம் போயிட்டு வா வா.
ஆ சரிம்மா, எனக்கும் பசிக்குது, எடுத்து வைங்க.
ஆ சரி கண்ணு.
என்ன காளிமா கிளம்பியாச்சா? எங்க துணி வாங்க போறேன்னு சொல்லிட்டு இருந்தீங்க இன்னைக்கு?
போவான் போவான், அதான் சிம்ரன் சாப்பிட்டுட்டு இருக்கிறா, அவ வந்தது கிளம்பணும்.
என்னம்மா கிளம்பிட்டீங்களா?
இதான் தங்கச்சி சாப்பிட்றேன்ட்டு போனா இன்னும் காணும்டா.
சரிம்மா சரிம்மா, பொறுமையாக சாப்பிட்டுட்டு வரட்டு விடுங்க. அம்மா நீங்கள் சாப்பிட்டீங்களா?
இல்ல சாமி, இன்னும் நான் சாப்பிடல, சாப்பிடணும் சாப்பிடணும்.
சரிம்மா சாப்பிட்டுட்டே கிளம்புங்க சரியா? நான் சிம்ரன் கூட்டிட்டு முன்னாடி வண்டியில போறேன். அந்த சின்ன பிள்ளை வர்றாங்கல்ல, நீங்கள் அத்தை கூட காரில் வாங்க. அங்கே கடைக்கிட்ட வந்தது எனக்கு ஃபோன் பண்ணுங்க, அப்புறம் நான் வரேன் சரியா? நான் அது வரைக்கும் உள்ள பார்த்துட்டு இருக்கிறேன். சிம்ரனுக்கு ஏதாவது எடுக்கணும்னா எடுத்துட்டு இருக்கிறோம்.
ஆ சரி சாமி. சரி பார்த்து அவ கேட்கறதெல்லாம் போட்டு வாங்கி கொடுத்துட்டு இருக்காத, எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குது சரியா? அவ தேவையில்லாம அது இது கேட்டுட்டு இருப்பா, கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு கொடுத்துட்டு இருக்காத. முக்கியமானது மட்டும் என்ன தேவையோ பார்த்து அது மட்டும் வாங்கு சாமி.
சரி விடுமா, சும்மா எல்லாத்துலையும் கணக்கு பார்த்துட்டு இருப்பீங்க. நான் என்னமோ பண்ணிக்கிறேன், நான் விடுங்களேன்.
ஆனா அதுக்கு இல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா,
அதை விடுங்கம்மா, நான் பார்த்துக்கிறேன். அவன் கேட்கறது என்ன கேட்கிட்டு போறா பெருசா, நான் பார்த்துக்கிறேன் விடுங்க.
என்னமா போ, உங்க அப்பா நாட்டவே நீயும் பண்ணு. தங்கச்சி தங்கச்சின்னு அவ இஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் வாங்கி கொடுத்துட்டு கடங்க. யார் கேட்கறன்ற வேச்ச, உங்க அப்பனா அப்படிதான் இருக்கிறா, நீயும் அப்படிதான் இருக்கிற.
ஆமாம்மா காளிமா, நான் சொல்றதுக்கு மறந்துட்டேன் பாரு. சின்ன புள்ளைக்கு பார்த்து ஏதாவது வாங்கி கொடுத்துரு சரியா?
ஆ என்னத்தை வாங்கி கொடுக்கறதாமப்பா?
அதான் நீ துணி கடைக்கு தானே போற, சின்ன புள்ள ஏதாவது கேட்கறது அவளுக்கு நீ வாங்கி கொடுங்கண்ணா.
அதெல்லாம் அவளே வாங்கிட்டு வா, அவளும் தான் எல்லாம் வாங்குறதுக்கு தான் வர்றா.
அடி அவ என்னமோ வாங்கிட்டு போறா, நீ ஒன்று வாங்கி கொடுத்துருந்தா வாங்கி கொடு. ஏன் உங்ககிட்ட என்ன காசு இல்லையா? அதான் வாங்கிட்டு தானே போறா என்கிட்ட. அப்புறம் என்ன, என்னமோ உங்க அப்பா வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்த மாதிரியே நான் பேசுவா.
ஆ இது ஒன்று சொல்லிருங்க, எதுக்கு எடுத்தாலும் இஷ்டத்துக்கு பண்றது, நம்ம ஏதாவது கேட்டா உங்க அப்பன் வீட்டு பணமான்னு கேட்கறது. உனக்கெல்லாம் இதே பொழப்பா போச்சு. எங்கேயாச்சும் போனாலே தெரியும், இத்தனை வேலை வெட்டி செய்யறோம், அதுக்கெல்லாம் எங்களுக்கு எந்த வருமானமும் இல்லை. நான் ஒன்றும் என் அப்பன் வீட்டுல இருந்து கொண்டு வந்துடுறியாங்கிறது. ஏன் நானும் தானே எங்க வீட்டுல சம்பாதிக்கிறேன், அத்தனை வேலை செய்யறேன், அப்புறம் என்ன என்ற காசு இதுல இல்லையோ? எல்லாம் நீங்க சம்பாதிச்சது தானா?
ஏன் காளிமா நான் ஒன்றும் அப்படி சொல்ல, அப்புறம் நீ எதுக்கு அப்படி இப்படின்னு கேட்டால் நான் அப்படிதான் பேச வேண்டியதா இருக்குது. நீ எதை பார்த்து வாங்கி கொடுத்துரு அவளுக்கு, இல்லாட்டி பொக்குன்னு போயிடுவா.
ஆமா ஆமா, சின்ன குழந்தை பொக்குன்னு போறக்கு. ஐயோ உங்க குட்டையில பேச முடியாது, நான் என்னமோ பண்ணிக்கிறேன் விடுங்க. வாங்கி கொடுக்கணும் அவ்வளவுதான், நான் வாங்கி கொடுத்துட்றேன். நீங்க சொன்னாலும் சொல்லாட்டி நான் வாங்கி தான் தருவேன். அதை வேற பத்து வாட்டி வந்து வந்து சொல்றது, என்னமோ நான் கொடுமைக்காரி மாதிரி நான் பேசிட்டு இருக்கிறது. அதான் எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறேன் உங்களோட தங்கச்சிக்கு, அப்புறம் என்ன?
பண்ணுவேன், உன்னை பத்தி எனக்கு தெரியும், அதெல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறேன். இருந்தாலும் நான் சொன்னோம்ல, அதுக்கு தான் சொன்னேன். கோச்சுக்காத கோச்சுக்காத. சரி சரி நீ சாப்பிட்டுட்டு கிளம்பு, எனக்கு வேலை இருக்குது, கிளம்புறேன் நானும். அட ஏப்பா நீங்கள் வேற அம்மாவை கோவப்படுத்திட்டு இருக்கீங்க? ஆ ஆமாம், உங்கள் ஆத்தால கோவப்படுத்துறாங்க, கோவம் தள்ளுடா.
எங்க வேலை இருக்குது, பஞ்சாயத்து ஆபீஸ் போகணும்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டு இருக்கிறீங்க மறுக்கா?
போகணும் போகணும். நான் சாப்பிட்டே சிம்ரனே, கிளம்பலாமா?
ஆ கிளம்பலாம். நான் சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையா?
ஆ நான் சாப்பிட்டாச்சு சிம்ரனே. சரி வா போகலாம். அம்மா நாங்கள் கிளம்புறோம், நீங்கள் பார்த்து பின்னாடி வாங்க.
ஆ சரி கண்ணு, சரி பார்த்து போயிட்டு வாங்க ரெண்டு பேரும். சூதனமா வரணும் பைக்கில், ரோட்ல எல்லாம் கூட்டமா இருக்குது, வண்டியெல்லாம் பார்த்து ஓட்டிட்டு வா சாமி, சரியா?
ஆ சரிங்கம்மா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். சரி நீங்கள் கடைக்கு வந்துட்டு அப்புறம் ஃபோன் பண்ணுங்க சரியா?
ஆ சரி சாமி. இந்த பாபு பையன் வேற என்ன சாப்பிட வரல, இவன் இப்படி பண்ணிட்டு இருக்கிற அடிக்கடி. சரி அவனுக்கு சாப்பாடு ஏதோ போட்டு கொடுத்துட்டு நாமளும் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். ஏ சோனி அங்க வர நிலாக்கா வர்றாங்க.
அடா என்னக்கா எல்லாரும் வந்துட்டீங்களா? வானிலா வா வா, நாங்களும் இப்பதான் வந்து நின்னா இன்னும் ஒருத்தருமே காணோம்னு நினைச்சிட்டு இருந்தேன். என்னக்கா இன்னும் ஒருத்தர் வரலையாப்பா? என்னமோ எல்லாரும் சீக்கிரம் போகணும்னு சொன்னா இன்னும் ஒருத்தரை காணும் பாரு. நீயே இப்பதான் வர்ற. நீ யாருக்கு என்ன தாக்கி போட்டுட்டு இவ்வளவு நேரம் கழிச்சு வரேன்னு தெரியல. ஆடா அது ஒன்றும் இல்லக்கா, நான் இன்னைக்கு கொஞ்சம் தூங்கிட்டேனா, நீ எந்திரிச்சதே கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் எந்திரிச்சேன். சரி அப்புறம் அதுக்கப்புறம் ஏதாவது நாலு தோசை போட்டு அவருக்கு ரெண்டு கொடுத்துட்டு நானும் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு வந்தேனா, சரி அதான் கொஞ்சம் நேரமாகி போச்சு. அது எப்படி இருந்தாலும் நீங்களும் எல்லாம் லேட் பண்ணுவீங்க, பிள்ளைங்களாம் ரெடி ஆகணும்லன்னு சொல்லிட்டு நானும் சரி அப்படியே கொஞ்சம் பொறுமையாகவே போகலான்னு நினச்சேன். அதுதான் பாருங்க அப்போ வந்துட்டல கரெக்டாக நான் சொன்ன டைமுக்கு. நீ வந்துட்ட, இன்னும் அவங்களையெல்லாம் காணுமே. நான் வேணா ஃபோன் பண்ணி பார்க்கட்டுமாக்கா சின்ன பிள்ளைக்கு? விடு விடு, சித்த நேரம் பார்க்கலாம். அவ கார் கீர் எல்லாம் தொடச்சி தான் எடுத்துட்டு வருவா. ஆமா ஆமா, நம்மளே போறது ஓசுல கூட. இதுல வேற ஃபோன் பண்ணி இன்னும் வா காணோம்னு சொல்லி ஏதாவது சொன்னா அவளுக்கு வேற ஏதாவது ரோசம் வரும். நீங்க சொன்னா கூட ஒன்றும் சொல்ல மாட்டான். நான் கேட்டா என்னை பிடிச்சி திட்டுற மாதிரி பேசுவா. சரி சரி பத்து நிமிஷம் பார்க்கலாம், அவளே வருவா. என்ன பூமாரி வந்திருக்கிற, மலரக்காவை காணோம். எங்க பூமாரி உங்க அம்மா? எங்க அம்மாவும் என் அண்ணனும் பைக்லயே வராங்களாமாக்கா. பைக்கா? பைக் ஏது அவங்கிட்ட? என்ன புதுசு ஏதாவது தீபாவளிக்கு உங்க அம்மா வாங்கி கொடுத்துருக்காங்களா இருக்குது அவனுக்கு? அன்னைக்கு கேட்டு கிடந்தா வாங்கிட்டீங்களா? சொல்லவே இல்லை எப்போ மாதிரி. ஐயாக்கா நீங்க வேற, நான் ஏதோ பைக்குன்னு அப்படியே வாய் தவறி சொல்லிட்டேன். அதாக்கா அந்த ஒரு சின்ன வண்டி ஒன்று ஓட்டிட்டு இருப்பால, ஸ்கூட்டி மாதிரி, அந்த வண்டியில தான் போயிருக்கிறாங்க. நான் சும்மா இந்த பைக்கின் வாயில அப்படியே சொல்லிட்டு உளறிட்டேன். ஓஹோ அப்படியா, அதானே பார்த்தேன். உங்க அம்மா தான் உனக்கு பைக் வாங்கி கொடுத்துருந்தா எங்க கிட்ட சொல்லியிருப்பாங்களே, ஒன்றும் சொல்லலையே. ஒருவேளை தீபாவளிக்கு ஏதாவது தனியாக ஏதாவது சீக்கிரட்டா வாங்கிட்டீங்களோ என்னமோ நினைச்சேன். ஏன் உங்க அம்மா நம்ம கூட கார்லயே வர வேண்டியதானே, எதுக்கு அவங்க கூட பைக்ல போயிருக்கிறாங்க? என்னக்கா நீங்களும் அவ கூட சேர்ந்துட்டு பைக்குங்கிறீங்க? பூ மாதிரி சொன்னதுக்கு அப்படி சொன்னீங்க, இப்போ நீங்களே பைக்குன்னு தான் சொல்றீங்க. ஆ பாரு, இந்த பூ மாதிரி சொன்ன மாதிரி நானும் சொல்லிட்டு கிடக்குறேன். இல்ல இல்ல, அதான் அந்த சின்ன வண்டி தான் சொன்னேன். ஏன் பூ மாதிரி கார்லயே வர வேண்டியதானே, எதுக்கு அதில் போயிருக்கிறாங்க? அவன் ரொம்ப அவசரப்படுறான்க்கா, அவனுக்கு எதாவது சீக்கிரமா வாங்கிட்டு அவன் எங்கே விளையாட போகணுமாமா, அதனால அவசரப்படுத்திட்டே இருந்த அம்மாவை. சரி அதனால நான் முன்னாடி போய் அவனுக்கு வாங்கி கொடுத்துட்றேன், அப்புறம் அவங்க வீட்டுல வச்சுட்டு அவன் எங்கே விளையாட போறான்னு என்னமோ பண்ணிட்டு போறான், வரும்போது வேணா நம்ம கூட வரேன்னு சொல்லிட்டு போனாங்கக்கா. ஓஹோ அப்படியா, இவன் எங்க போய் இப்ப விளையாட போறா தீபாவளி டைம்ல? ஏன் இல்லாக்கா உங்களுக்கு தெரியாதா? அவன் இந்த கபடி மேட்ச்க்கெல்லாம் போவானே, இந்த கபடி கபடி ஆடுவாங்களே அதுக்கெல்லாம் போவானே. அது எங்க இன்னைக்கு நடத்துறாங்களாமா, அதுல போய் அவன் கலந்துக்கணுமாமா, அதுக்கு வேண்டிட்டு சொல்லிட்டு இருந்தான் நேத்தே என்கிட்ட. ஓஹோ கபடி மேட்ச்க்கெல்லாம் போறானா இவன்? என்ன சீதா வந்துட்டீங்களா எல்லாரும்? ஆ வந்துட்டக்கா வந்துட்டா. நீங்க தான் வரக்கு நேரம் ஆயிடுச்சாட்டு இருக்குது இன்னைக்கு. ஆமா சீதா, நான் இங்க கொஞ்சம் ஆடு மாடுக்கெல்லாம் பார்த்துட்டு தானே வர வேண்டியதா இருக்குது. அந்த பையனுக்கு வேற ஏதோ கால் அடிபட்டுருச்சாமா, அவன் வேற நொண்டிட்டு நொண்டிட்டு போயிட்டு இருந்தானா. சரி அதான் கொஞ்சம் இன்னைக்கு வேலை ஜாஸ்தி ஆயிடுச்சு எனக்கு தான். ஓ அப்படியாக்கா, சரி சரி வாங்க வாங்க, இருக்கட்டும், எப்படி இருந்தாலும் லேட் ஆகுதா ஆகும் வரக்கு. சரி அண்ணா சிம்ரன் நீங்க அவ்வளோ காணோம்? அதான் சிம்ரனும் என்ற வய கிருஷ்ணனும் அவங்க ரெண்டு பேரும் ஏதோ பைக்கில் வராங்கன்ட்டு அவங்க கிளம்பிட்டாங்க, அப்படியே போயிட்டாங்க சீதா. ஓ அப்படியாக்கா, சரி சரி. ஏன் சின்ன புள்ள கார் எடுத்துட்டு வரக்கு இவ்வளோ நேரம்? வீட்டுல என்ன வேலையை வெட்டி முடிச்சிட்டு இருந்தியா?
ஏங்க நீ நீங்களும் வர வர எங்கள் அத்தை மாதிரியே பேசிட்டு கிடக்குறீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. காரில் வேற பெட்ரோல் தீர்ந்து போச்சா பார்த்தேன். இவர் ஏதோ அடிச்சு வச்சிருப்பாருன்னு பார்த்தா அவர் என்னமோ இருக்கு இருக்குன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் பார்த்தா பெட்ரோலும் இல்லை ஒன்றும் இல்லை. சரி இத்தினூண்டு தான் இருந்ததா, அதனால தான் நான் முதல்ல போய் பெட்ரோல் அடிச்சுட்டு வந்துடலான்ட்டு அப்புறம் அடிக்கிறதுக்கு போயிருந்தேன். அதுக்குள்ளே எல்லாரும் வந்திருக்கிறீங்க போல.
சரி சரி பரவாயில்ல சின்ன புள்ள, என்ன கொஞ்ச நேரம் தான் நின்று அதெல்லாம் வந்துட்டு கரெக்டா.
அது சரிக்கா. எங்க பூமாரி உங்கள் அம்மாவை எங்கே காணோம்?
சின்ன புள்ளக்கா, அது வந்து எங்க அம்மா வரும்போது நம்ம கூட வராங்களாமா. இப்போ எங்க அண்ணனுமே அம்மாவுமே அதான் அந்த ஸ்கூட்டில ரெண்டு பேரும் முன்னாடி போயிட்டாங்கக்கா.
அப்படியா, சரி சரி. ஆமாம் அண்ணி எங்கே சிம்ரன் கிருஷ்ணன் கிளம்பிட்டாங்களா?
ஆ கிளம்பி போயிட்டாங்க சின்ன புள்ள, அவங்க அப்படியே கிளம்பிட்டாங்கடி. அங்க கடைக்கிட்ட வந்தது ஃபோன் பண்ண சொன்னாங்க, அங்க போய் வேணா ஃபோன் பண்ணி பாத்துக்கலாம்.
ஆ சரிங்க நீ.
எங்க சின்ன புள்ள உங்க அத்தையில வரலையா?
இல்லை நீ அவங்க ரெண்டு பேரும் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க நீ.
வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்களா?
ஆமா நீ அதில் வேற என்ற புருஷன் ரொம்ப ஓவராக பேசிட்டு இருக்கிறான். ஆ வரமாட்டேன்னு வர முடியாதுன்னு சொல்கிறதுக்காக என்னென்னமோ காரணம் பேசிட்டு அந்த ஆள் கடைசியில் வரலன்னு சொல்லிட்டான். அப்புறம் எங்கள் அத்தை கூட்டத்துல எல்லாம் நான் வரல, நீயே போய் எடுத்துட்டு வந்துட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோல பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.